Hello friends, once again welcome to my channel. நேற்று ஏழு ரெண்டில் ஒரு நம்பர் வரும்னா ஏழு வந்து ரெண்டு வந்துருச்சு, சாரி ஏழு வந்துருச்சு. இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஏழு ரெண்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி தேதி வேறு இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு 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 ரெண்டு ஏழு இப்படி வருதா? ஸோ எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் ஏழு ரெண்டில் ஒரு நம்பர் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்கான பேர் நம்பர் எடுக்க போகிறோம். ஸோ ஏழு ரெண்டில் ஒரு நம்பரு. அடுத்த இதில் வந்து பாருங்கள், ஐநூற்றி எழுபத்தேழு, எழுநூற்றி எழுபத்தஞ்சி, இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இந்த ஏழு டபுள் ஏழு டபுள் ஏழு டபுள் ரெண்டு டபுள் ரெண்டு கூட வரலாம், இல்லை டபுள் ஏழு வரலாம். ஸோ அதனால் டபுள்ஸ் தான் இன்றைக்கி கேமு. ஸோ டபுள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேம் இப்படி வருது, இப்படி ப்ளே பண்ணிக்கோங்க. பவர் டபுள்ஸ் வந்துச்சுன்னா இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்த இதில் பாருங்கள், மெயினு தான். நேற்றே ஒன்பது வர வேண்டியது தான், ஆனால் இன்றைக்கி வர வாய்ப்பு இருக்குது. ஒன்றுக்கு ஒன்று, ஒன்பதுக்கு ஒன்பது, ஒன்றுக்கு ஆறு, ரெண்டுக்கு ஏழு ரெண்டு, அடுத்து ஏழுக்கு ஏழு, எட்டுக்கு மூணு, ஏழுக்கு ஏழு, நாலுக்கு ஒன்பது வரணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒன்பது ஃபாலோ நம்பராக வச்சுக்கோங்க. டூ டேஸ் மட்டும், இன்றைக்கும் நாளைக்கும் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்துடும் follow number two days only. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கே வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு ஏழு இதை இப்படி பாக்ஸ் வைங்க. டபுள்ஸ் வந்துச்சுன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு தான் வர வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை பாக்ஸ் வச்சு விளாடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், டபுள் ஜீரோ டபுள் மூணு டபுள் ஏழு. ஸோ பவர் டபுள்ஸ் எட்நூற்றி முப்பத்தி மூணு, எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. ஸோ ஒன்பது வந்துருச்சுன்னா அந்த ஏழ்நூற்றி பவர் டபுள்ஸ் இப்படி கூட வரலாம். அதாவது நான் சொன்ன மாதிரி தான் தொள்ளாயிரத்தி இருபத்தேழு வர வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு இப்படி பாக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரை பண்ணுங்கள். டபுள்ஸ் தான் கேம் காட்டுது. அடுத்து இதில் பாருங்கள், ரெண்டுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ரெண்டு இறங்கிருச்சு, நாலுக்கு நாலு இறங்கிருச்சு, ரெண்டுக்கு ரெண்டு இறங்கிருச்சு. ஸோ இங்கே ஒரு நாள் லீவுனால இங்கே கேப் விட்ருங்க. டபுள் ஜீரோ இருக்குது. ஸோ ஒரு வேளை டபுள் ஜீரோ இறங்குனா கூட அதையும் கூட சப்போர்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், டபுள் ஜீரோன்னு ஆளில், ஓகேங்களா? ஸோ மெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதுங்க, இன்றைக்கும் இல்லைன்னா நாளைக்கும் வரும். ஸோ ஓகேங்களா? இது கூட மெயினு ஏழு ரெண்டு பேரு. ஸோ இதை வச்சு தான் பேஸ் பண்ணி விளாண்டுருக்கோம். மொத்தத்துக்கு மூணே நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தேழு பாக்ஸு, ஓகேங்களா? இதை தான் கொடுத்துருக்கேன். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு பாக்ஸ் ப்ளே பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக அடிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எண்பத்தெட்டு இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?